பன்றி மேய்ப்பனின் கதை. இதுவும் இந்த பர்வீன் சுல்தானா சொன்ன கதை தான். ஒரு ஊரில் ஒரு ப ஒரு கிராமத்தில் ஒரு வயசானவர் இருந்தார். அவர் நிறைய பன்றிகளை வளர்த்துட்டு இருந்தார். அந்த பன்றி வளர்த்து அவருக்கு ஒரே பேரன் தான். பேரனை வச்சுட்டு நிறைய பன்றிகளை வளர்த்துருக்கக்குள்ள காலையில் ஓட்டிட்டு போய் மேய்ப்பாங்க, ராத்திரி ஆனால் கண்டு கட்டிடுவாங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அந்த பன்றியில் ஒரு ரெண்டு பன்றி சனியாக இருந்தது, ஒன்று குட்டி போட்டு ஒரே பத்து குட்டி போட்டுட்டு பத்து குட்டி ரொம்ப சந்தோஷம் இருக்குது. எப்போ நம்ம பண்ணையில் எவ்வளோ பன்றிகள் பெருகுது ஒரு சந்தோஷத்தோடு என்ன பண்ணுறாரு, சரி அடுத்த அடுத்த க குட்டியும் பன்றி குட்டி பன்றி கன்று போடுற மாதிரி இருக்குது, அதுவும் ஒரு பத்து குட்டி போட்டால் நம்ம பண்ண பண்ணை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சந்தோஷத்தில் அன்றைக்கி என்ன பண்ணுறாரு, நிறையா ட்ரிங்க்ஸ் குடிச்சிடுறாரு. ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு சாப்பிட்டு படுத்தது அப்படியே தூங்கிடுறாரு. இங்கே காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா பேரன் என்ன பண்ணிட்டான், பன் பன்றியெல்லாம் ஓட்டிகிட்டு போயிட்டான். அதில் அந்த செனப்பண்ணி அந்த கன்று போடுற மாதிரி இருந்ததில்ல, அந்த பன்றியும் ஓட்டிகிட்டு போயிட்டான். அவனே இவருக்கு அது தூய்மொழித்த பார்த்தா சா சாயங்காலம் நேரம் ஆகிட்டு அவ்வளோ மய குடிமயக்கத்தில் தூங்கிட்டார். சரி எப்படியாவது நம்ம அவனை ஏன்னா குட்டி எங்கேயா போட்டால் அதுக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு ஒரு கையில் ஒரு ஈட்டியும் ஒரு அரு குத்தர் குத்து அருவாள் வாளும் குத்து க கத்தியும் கொண்டுட்டு போகிறாரு. அங்கே போ அந்த பன்றி குட்டியும் தேடிட்டு போகிறாரு. இப்போ போகிறக்குள்ள அங்கே என்னென்னா என்ன பண்ண ஒரு காட்டில் ஏன்னா இந்த க பன்றிகளுக்கு ஒரு என்னன்னா குட்டி போட்டுச்சுன்னா அது யாருக்கிட்ட நெருங்க விடாதான், பயங்கர கொடிய மிருகமாக மாறிடுமா. சிங்கத்தை கூட சமாளிக்கலாமா, அந்த பன்றி குட்டி போட்டால் சமாளிக்க முடியாதான். அதனால் எப்படியாவது நம்ம அந்த பன்றியை தேடி பிடிக்கணும்னு சொல்லிட்டு போகக்குள்ள ஒரு இடத்துல ஒரு மரத்து மேலேருந்து ஒரு குருவி கூ கூன்னு கூவிக்கிட்டு இருக்கும். அந்த குருவி எதுக்கு கூவுதுன்னா எது எப்படின்னா அது சில வி சில சம்பவங்கள் விசித்திரமாக நடக்கணுங்கிற அறிகுறிக்காக அந்த குருவி அந்த குயில் கூவுமா. அதை ஒரு சத்தத்தை வச்சுட்டு போய் பார்த்தா அங்கே ப பத்து குட்டி ஈண்டிட்டு அது பன்றி கிடக்கும். இவன் போய் சந்தோஷத்தோட போய் குட்டியை தூக்க போகிறப்போ அது பாஞ்சு வந்து தன்னை வளர்த்தவங்க கூட இல்லாமல் அவர் மேலே விழுந்து பிராண்டி அவரை கொல்ல பார்க்கும். உடனே இவர் என்ன பண்ணிடுவார், ஐயோ ஐயோ நம்மளை கொன்னுட்டு போயிருக்கேன்னு சொல்லி பயந்து போய் பக்கத்தில் மரத்தில் ஏறி உட்காந்துக்கிடுவார். உட்காந்துக்கிட்டு சொல்லுவார், அது வந்து பன்றி என்ன பண்ணும், இவர் மரத்தை சுற்றி சுற்றி வரும் சுற்றி சுற்றி வரும், இவர் எப் இவர் எப்படியா இவரை தான் குட்டியை எடுக்க வந்திருக்காங்கிற வெறியில் அவரை கொன்னுடணுங்கிற வெறியில் நிற்கும். அப்போ அவர் சொல்லுவார், என்ன கொல்றதே இருக்கிறே நீ, போய் உன் குட்டிகளை பாரு, உன் குட்டிகளுக்கு ஆபத்து வரப்போகுது, அதனால தயவுசெய்து போ, உன் குட்டிகளை பாரு குட்டிகளை பாருன்னு சொல்லக்குள்ளேயே ஒரு ரெண்டு நரி வந்துடும். அங்கே ரெண்டு நரி வந்தோடனே அந்த குருவி அப்போ அந்த சத்தம் போட்டு கூவுனோன்னே இந்த இந்த குருவி என்னென்னா இப்படி சத்தம் போடுதா, இந்த சத்தத்தை கேட்டு வேறு மிருகங்கள்லாம் வந்தாலும் வந்துடும் சொல்லிட்டு என்ன பண்ணுவான், இன்னும் அந்த அந்த கு அந்த குருவியை சொல்லுவான், அட குருவியை நீ அபாயத்துக்கு அறிகுறியாக சொல்கிற, அதனால் ஒன்றும் கொல்ல வேண்டி இருக்குன்னு சொல்லிட்டு அதை கத்தியால் அது குறியை அடிச்சு கொன்று போடுறான். அப்போ இந்த ரெண்டு நரிகள் வருது இல்லையா, இந்த நரிகளை வந்து இந்த இந்த பன்றி எப்படியோ திசை மாற்றணுமே. உடனே என்ன பண்ணுறான், அந்த ஒரு பன்றி ஒரு இந்த ப ஒரு பன்றியை அந்த கத்தியால் குத்தி கொன்னுடுறான். கத்தியால் குத்தி கொன்னுட்டான்னா இன்னொரு பன்றியை இந்த இது திரும்பி பார்த்தோன்னா பன்றி என்ன பண்ணுது, அந்த நரியை தூக்கம் அந்த குட்டியை தூக்கம் அந்த இன்னொரு நரியை இப்போ கடிச்சு கொதறி போட்டுருது. அந்த சமயத்தில் அங்கே இன்னொரு நரி வந்து ரெண்டு குட்டியை தூக்கிட்டு போயிடுது. உடனே இவனுக்கு ரொம்ப கவலையாக போகுது. உடனே சரி இப்போ நினைப்பான், அப்படியே இந்த தாய் இந்த இளைய அடுத்த த எட்டு குட்டியையும் காப்பாற்றணும்னா இந்த தாய் பன்றியை கொன்றால்தான் அந்த எட்டு குட்டி குட்டியை குண்டு குட்டிகளையும் காப்பாற்ற முடியும். ஒரு இளைய வர்ற தலைமுறையில காப்பாற்றணும்னா பழைய தலைமுறையில் அழிச்சால்தான் இளைய தலைமுறையை காப்பாற்ற முடியுங்கிற எண்ணத்தை என்ன பண்ணுவார், அந்த தாய் பன்றியை தன் ஈட்டியால் குத்தி கொன்னுடுவார். கொன்னுட்டு அந்த இறங்கி வந்து இவ அப்புறம் இவ இந்த அந்த பன்றியுடைய ஆக்ரோஷத்தை பார்த்தோன்னா மற்ற எல்லா நரிகளையும் விரட்டி விட்டுட்டு அந்த ஒரு கூடையில் அந்த எட்டு குட்டிகளையும் தூக்கிட்டு வச்சு நடந்து வருவார். நடந்து வர அதுக்கெல்லாம் இருட்டி போயிடும். நடக்க முடியாமல் சுமந்துக்கிட்டே வந்து ஒரு இடத்துல அப்படியே படுத்து படுத்துருவார். அப்படியே படுத்து அப்படியே தூங்கிடுவார். அப்படி பார்த்தா கா அப்படியே காலமாகிடும். அப்படியே காலமானால் அந்த பார்த்தா பக் பக்கத்தில் அந்த எட்டு குட்டியும் பருந்துகள்லாம் கொத்தி கொத்தி தின்று எட்டு குட்டியும் செத்து இருக்கும். உடனே அவர் ரொம்ப கவலையாக போயிடும். அந்த அந்த கூடையை தூக்கிட்டு அந்த பண்ணையை நோக்கி வருவார். வந்து அவர் பேரன் அங்கே மேய்ச்சிட்டு அவன் சாயங்காலமே வந்திருப்பான். அவன் அவனை காணுமேன்னு தேடி போயிருப்பார். வந்து அந்த ப அந்த குட்டியெல்லாம் அந்த பண் அப்படியே அந்த போட்ட குட்டியை போட்டு அவரும் விழுந்து அப்படியே இறந்துருவார். பேரனுக்கு பேரன்ட்ட சொல்லக்கூட அவரால் முடியாத அளவுக்கு மனசில் அவ்வளோ ஏக்கமும் இதோட இறந்துருவார். அது வந்து கதையில் உங்களுக்கு என்ன புரியுதுன்னா, ஒரு இளைய த தலைமுறைகள் ஒரு வரணுங்கிறதுக்காக ஒரு அந்த ப ப அந்த பன்றியை கொல்ற கூட தர அளவுக்கு மனசு, ஏன்னா தான் அன்போடு வளர்த்த பன்றியை கொன்னுட்டோமேன்னு அவருக்கு ரொம்ப மனசில் கறந்தாலும் அந்த த சின்ன இளம் தலைமுறையும் வளர முடியாமல் போயிட்டேங்கிற கவலையிலே அவர் இறந்துட்டாருங்கிற ஒரு சின்ன கதையும் இது பர்வீன் சுல்தானா சொன்ன கதை தான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துங்க.